நாதமிது. நிலையான கலை செல்வம் தருவாயம்மா, உன் மலை வாழும் மகளே நீ அருள்வாயம்மா.
நிலையான புகழ் செல்வம் அருள்வாயம்மா, எந்தன் மலை வாழும் மகனே நீ வருவாயம்மா.
நிலையான கலை செல்வம் தருவாயம்மா, உன் மலை வாழும் மகளே நீ அருள்வாயம்மா. வேதத்தருவினி அம்மா தாயே, வேதத்தருவினி விளக்கிட வந்த தோழி, வேதத்தருவினி விளக்கிட வந்த தோழி, எனதருளே தாயே, எனதருளே தாயே, எனக்கருள் புரிவாயே, எனதருளே தாயே, எனக்கருள் புரிவாய். ஓங்காரன் நாதமிது, அன்னை இமையாடும் கீதமிது, ஓங்காரே நாதமிது, நாதமிது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐம்படல்களிலே குறிஞ்சியில் ஆளக்கூடிய நம்பி மன்னனுக்கும் நங்கை மோகனிக்கும் வளர்ப்பு மல வளர்ந்தமுடைய என் பெயர் வள்ளி. இருந்தாலும் தமிழ் என்றால் அழகு, அழகு என்றால் முருகன். இப்படியேப்பட்ட முருகனை வணங்க வேண்டும். கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, சரவண முத்துக்குமாரா, உன்னையே நம்ப இருந்தாலும் கூட இந்த வள்ளிக்கும் இந்த நாட்டு மக்கள் கருபுரிய வேண்டும். முருகனை வணங்க வேண்டும். முருகா, ஏன் எல்லாம் எந்திரிச்சு போறாங்க?
அவங்களுக்கு தான் இப்பதான் தெரிஞ்சிருக்கு அது இடைவேளைன்னு.
தமிழ் கடவுள் முருகன் கடவுளை எப்படி வணங்கணும் அப்படின்னு பார்க்க போனா, அழகான பழனி மலையாண்டவா, அழகான பழனி மலை, பழனி மலையான் உன்னை அனுதினமும் சரணடைந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் அடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் என தீர்த்து கழுவிட திருவருள் புரிவாய்.
அருள் செய்வாய். தீயதெல்லாம் இனத்திற்கு கரைகில திருவருள் புரிவாய். உலகின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உன்னையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உலகின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகான வாழ்ந்தவனே நீதானையா. முருகா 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 குமரா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் சரணடைந்தேன் வேலவா.
ஆண்டவா.
வள்ளிமலை நாதனே வாவடி வேலனே, வள்ளிமலை நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீதே முருகையனே. முருகா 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 முருகா. பக்கா மேளம்னா பக்கா மேளமா அப்படிதான் இருக்கணும். நாடக சிறப்பா மேளம்னா முதல்ல ஒளிபெருக்கி, இரண்டாவது பக்கமேளம், மூன்றாவது ஒரு நடிகருக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியார்னா ரசிகை பெருமக்கள் நீங்க தான். நீங்க இல்லாட்டி நாங்களே கிடையாது. அப்ப மூன்று இருந்தாதான் தமிழ் நாடகம். எம்எம் எம்எம் ஒளிபெருக்கி அண்ணா அவர்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப நிறைவா இருக்கு, நன்றிங்க. அதே நேரத்துல தமிழ் கடவுள் முருகக் கடவுள் வணங்கினா கூட தமிழ் கடவுள்னா முருகப்பெருமானை சொல்றோம். நிறைய பேசணும், காலத்தையும் நேரத்தையும் தான் அனுசரிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
தமிழ் கடவுள் முருகப்பெருமான். தமிழர்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா முதல்ல யாரை வணங்குவோம்? விநாயகர் பெருமான் வணங்குவோம். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் சொல்றோம். முதல்ல தமிழர்கள் வந்து தமிழ் கடவுள் முருகப்பெருமானை தான் வணங்கணும். ஏன் விநாயகர் பெருமானை வணங்குறோம்? இப்ப விநாயகர் பெருமானை தமிழ் கடவுள்னு சொல்றோமா? கிடையாது. அப்ப முருகப்பெருமானை தான் தமிழ் கடவுள்னு சொல்றோம். அப்ப விநாயகர் பெருமானை முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற தெய்வங்களை ஏன் வணங்கணும் அப்படின்னு காரணம் இருக்கு. தமிழ் கடவுள் கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை மூத்த தமிழ் நம்ம தமிழ் தான். ஆனா எல்லா ஊர்கள் வேறு, பாஷைகள் வேறு. ஆனா எல்லா ஊருக்கு எல்லா ஊருக்குமே போயிட்டு வரலாம். ஆனா அவங்க பாஷைகளை நம்ம கத்துக்கலாம். தமிழ் பாஷை மட்டும் தமிழர்கள் மட்டும் தமிழை வந்து யாருமே கத்துக்க முடியாது. தமிழர்கள் மட்டும்தான் தமிழ் கத்துக்க முடியும். அதே போல அந்த தமிழ் கடவுள் முருகன் கடவுள் வணங்க கூட அந்த எல்லா வளை ஈஸ்வரிய வணங்கணும், ஆதியெல்லாம் பூத்தவளை அண்டமலாம் காத்தவளை கருமாரியம்மனை வணங்கணும் அப்படின்னு பார்க்கப்படா வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளை தரங்கொடுத்து வேண்டுகிறோம், காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றேன் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நீ கோயிலில் நெஞ்சம் என்று தந்து நெஞ்சமெல்லாம் பூரணமா அன்பு கண்டு. நீ கோயிலிலே நெஞ்சம் என்று தந்து நெஞ்சமெல்லாம் பூரணமா அன்பு கண்டு. கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று பூரணமா அன்பத்திரு கூட்டமெல்லாம் இருந்து, பூரணமா அன்பத்திரு கூட்டமெல்லாம் இருந்து. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றேன் கருமாரியம்மா. வணங்காமல் மனமும் கொண்டால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் சேர்த்து வைத்துதான். வணங்காமல் மனமும் கொண்டால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் சேர்த்து வைத்துதான். கருமாசம் வாழ்வில் எல்லாம் மனமே பெறுவதா, மறுமாசம் வாழ்வில் மனமே பெறுவதா, இன்ப வாழ்த்துகின்ற மனமிலெங்கும் இன்பம் பெறுவதா, வாழ்த்துகின்ற மனமிலெங்கும் இன்பம் பெறுவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றேன் கருமாரியம்மா. உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. இப்படி எல்லாம் இருந்தா கூட நம்பி மன்னனுக்கு நங்கை மகனுக்கு ஏழு ஆம்பளை பிள்ளைங்க. ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்தாங்க கூட அவங்களுக்கு ஒரு கவலை. என்ன கவலைனா, பெண் குழந்தையே இல்லையேன்னு கவலை. முருகப்பெருமானை அணிதினமும் வணங்கிட்டே வந்தாங்க. வேட்டைக்கு போற நேரத்துல வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல ஒரு பொம்பளை பிள்ளைய கண்டெடுத்தாரு. அப்ப நம்பி மன்னன் எடுத்து பார்த்தாரு, இந்த குழந்தைக்கு தாய் தகப்பன் யாருன்னு தெரியல. யாரும் கேட்டா இந்த குழந்தைய கொடுத்துருவோம்னு பார்த்தாரு. இதுவரை யாரும் கேட்டு வரல. அப்ப ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் கூட ஆஹ் பெண் குழந்தையே இல்லை. என்ன தம்பி வேணும்?
பெண் குழந்தையே இல்லைன்னு கவலையாக இருந்தாலும் கூட வளர்ப்பு பிள்ளை மாதிரி வளர்க்காம சொந்த பிள்ளை மாதிரி தான் வளர்த்துட்டு இருந்தாங்க. தாய் தகப்பன் சொல்ற விஷயம் தான் சொல்ல முடியும், எல்லா விஷயம் சொல்ல முடியுமா? தலை முருகப்பெருமானா நான் காதலிக்கிறேன் அப்படின்னு தாய் தகப்பட்ட சொல்ல முடியுமா?
முடியாது முடியாது முடியாது. ஆமா. ஐயோ, கல்லே கொண்டே அடிப்பாங்க,
இரண்டாவது அண்ணன் தம்பி ஏழு பேர் இருக்கா அவங்கள்ட்ட சொல்ல முடியுமா?
தூக்கி போட்டே மிதிப்பாங்க.
அப்ப மனசுல பட்டதை சொல்லணும்னா நண்பன்கிட்ட சொல்லணும், இல்ல தோழிகிட்ட சொல்லணும்.
தோழிகிட்ட சொல்லுங்க.
தோழிகிட்ட தான் சொல்லணும். இப்ப முருகப்பெருமானுக்காக ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா அவருக்காக பதிமூணு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு
அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுங்க.
வள்ளியம்மா? ஏற்கனவே முருகனுக்கு தான் கல்யாணம் ஆகி பொண்டாட்டி இருக்குதே.
நீங்க சொல்றதும் சரிதான்.
ஆமா
இப்ப முருகப்பெருமானுக்கு திருப்பரங்குன்றத்துல தெய்வ யானை ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு.
ஆமா.
நான் ரெண்டாம் தரமா வாக்கப்படணும்னு ஆசைப்படுறேனே.
ஏன் வள்ளிக்கு என்ன இப்படி?
அதான் இல்ல அப்படி கிடையாது, சக்கலாத்து சண்டை தானே வரும் அப்படின்னு நானும் நினைச்சேன்.
எது வள்ளிக்கு குறைபாடு எது இருக்குதா? ஆ ஆ ஆ
ஆனா நினைச்சாலும் கூட அதை மாத்திக்கக்கூடிய பக்குவமான வயசு கிடையாது.
ஓஹோ.
அப்ப நல்லது எது கெட்டது எதுன்னு எப்பவும் இந்த வயசுக்கு பக்குவம் தெரியாது.
ஆ
அப்ப நல்லது எது? இப்ப தாய் தகப்பன் என்ன சொல்லுவோம், முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு, நீ ரெண்டாம் தாரம் வாக்கப்பட்டு போனீங்கன்னா சக்கலாத்த சண்டை வர வேணான்னு அவங்க சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அப்ப நம்மளோட வயசுக்கு நம்மளோட மனசுக்கு என்ன நடப்பா, நம்ம தாய் தகப்பன் மனசை மாத்த பாக்குறாங்க.
ஆ
நம்ம ஒரே மனசோட நிற்போம், முருகனைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு ஒத்த காலில் நிற்போம் அப்படின்னு
ம் லூசு லூசு கிறுக்கு.
அப்படின்னு சொல்லுவாங்களா? ஆஹ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
நீங்க முருகன் மேல ரொம்ப கிறுக்கா இருக்கீங்க.
ஆமா, இப்ப கிறுக்குன்னு ஆர்வம் இல்லை, ஆர்வமா தானே இருக்கணும் முருகப்பெருமானுக்காக.
ஆ
அப்ப நல்லது எது கெட்டது எது எப்போ உணர்வாங்கன்னா, ஒரு மனிதன் ஆஹ் திருமணம் முடிச்சு அவங்க குழந்தையை பெற்று வளர்க்கும் போது என்ன நினைப்பாங்க, எங்களையும் தாய் தகப்பன் இப்படி நல்ல விஷயங்கள் சொல்லி இப்படித்தான் வளர்த்திருக்காங்க. அப்ப நல்லது எது கெட்டது எது ஒரு மனிதன் எப்ப உணர முடியும்? அவங்க குழந்தையை பெற்று வளர்க்கும் போதுதான் தெரியும் தாய் தகப்பனோட அருமை. அது மாதிரி முருகப்பெருமானுக்காக நான் காத்து கிடக்கேன், முருகப்பெருமானை நான் காதலிக்கிறேன். அவர் என்ன காதலிக்கிறாரோ அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
தூதுதான் சொல்லணும். இப்ப முருகப்பெருமானை நான் காதலிக்கிற மாதிரி நீங்களே யாராச்சும் காதலிச்சிருக்கீங்களா?
தூது. எங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது,
என்னடா தம்பி காதல்லாம் தெரியாதா?
தெரியாது.
இந்த என் மகனை கேளுங்க.
யார மிருதங்காரருக்கு சுத்தமா தெரியாது.
மனிதன் பிறந்ததுல சாகிற வரையும் காதல் இருக்கணும். காதல் இல்லாம உலகமே கிடையாது.
காது
என்னடா அப்படி கேக்குற? அதான் கேக்குறல்ல, காதல்னா காதல்னா அன்புதாப்பா.
தம்பிக்கு ஒண்ணுமே தெரியாது, பச்சை மண்ணு.
சரி, அப்ப யாரே காதலிக்கிறேன்னு நினைக்கிறேன். மனிதன் பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் காதல் இருக்கணும். பதினாறு வயசுல ஒரு காதல் வரும், அது ஒரு வகைப்படும்.
ஓஹோ.
இருபத்தி மூணு இருபத்தி மூணு வயசுல ஒரு காதல் வரும். என்ன வேகமா அவனுக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுதா?
அப்ப தொண்ணூறு வயசுல காதல் வருமா? வரும், வர வைக்கணும். காதல்னா அன்புதான். இப்ப தொண்ணூறு வயசுக்காக எதனால காத்துக்கிட்டு இருப்பாங்க? நமக்கு தொண்ணூறு வயசு ஆயிருச்சு, பேரம்பேத்தி அன்புக்காக காதலுக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு காதல் வகைப்படும்.
வகைப்படும்.
அதையும் தாண்டி புனிதமான காதல் என் காதல். முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், அவர் எப்ப வருவாரு அப்படின்னு வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி தெரியுங்களா?
எப்படி?
குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறார், மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி தேடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி தேடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல் கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. இளமை சதிராடும் தோட்டம் காயம் தனியானது, இனிமை துவக்கான உள்ளம் தனிமை உறவாடுதே. பாடில் போல் வந்தது யாரோ எவரோ நான் சொன்னது, தெரிந்தால் அவரை வர சொல்லடி, இருப்பேன் வாடி இல்லை என்னை சொல்லடி. குயிலே கவிக்குயிலே யாரை என்ன தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா. குயிலே கவிக்குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. பருவ செழிப்பிலே படுகி நனைந்தமலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்க நினைப்பென்னவோ, மெல்ல மெல்ல அங்கு இங்கு துள்ள துள்ள, மெல்ல மெல்ல அங்கு இங்கு துள்ள துள்ள, அள்ளி கொள்ள அது தானே நேரம், அர்த்தம் சொல்ல மன்ன.
வந்தானா இது தேன் வளர் நாடு முல்லை என்னை சொல்லடு. குயிலே கவி குயிலே யாரை என்ன தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? என்னை ஆட்கொண்ட ராகம் என்ன ஒரு ராகம், என்னை ஆட்கொண்ட ராகம் தனிமை உறவாடுதே. சாடை கொண்டது உன் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. தெரிந்தால் அவரை மறுத்துள்ளது இது தேன் விளையாடு முல்லை என்னை சொல்லடு. குயிலே கவி குயிலே யாரை என்ன தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? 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 நாடக சிறப்பான முதல்ல பக்கமெல்லாம் அப்படி சிறப்பா இருக்கணும். தலைவனே சந்திச்சு ஒரு வருஷம் ஆச்சு, ஆனா இன்னைக்கு தான் சந்திக்கிறான்.
அக்கா,
என் மகனை பாருங்க, அத்தாடி நான் காத்துக்கிட்டு இருக்கேன். முருகப்பெருமானுக்கு அஞ்சு படை வீடுங்க.
ஆறுபடை வீடு சாமி.
அது எப்படி எல்லாருமே அப்படித்தான் நினைக்கிறாங்க. ஆஹ் சரி, முருகப்பெருமானுக்கு அஞ்சு படை வீடு இருக்கு. எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, அவரை நான் கல்யாணம் பண்ணதுக்கு என்னால ஒரு வீடு உருவாகணும்.
ஓஹோ
என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆறாவது படை வீடு ஒன்று உருவாகணும்.
ஓஹோ,
அதுதான். அப்ப இது பேராசை தானே.
ஆமா, மனுஷனுக்கு
முருகப்பெருமான் முருகப்பெருமான் தமிழ் கடவுள்.
ஆமா
அப்ப அஞ்சு படை வீடு இருந்தாங்க கூட என்னையால ஒரு வீடு உருவாகணும்னு ஆசைப்படுறேனே, இது பேராசை தானே.
உண்டு.
பேராசையா இருந்தாலும் கூட ஒரு பெண்ணு மனசுல நினைச்சாலும் வச்சுங்களேன், முருகப்பெருமான மனசுல நினைச்சா சாப்பிட்டா சாப்பிட முடியல, தூங்குனா தூங்க முடியல.
ஏன்?
காதல் படுத்துற பாடு.
ஓஹோ, காதல்.
ஆமா, ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புகுந்த வீட்டுக்கு பெருமையா பிறந்த வீட்டுக்கு பெருமை அப்படின்னா புகுந்த வீட்டுக்கு தான் பெருமை. புகுந்த வீட்டுல பெண்கள் எப்படி நடந்துக்கிறோமோ அதே போல பிறந்த வீட்டுக்கு தன்னால பெருமை சேரும். அது எப்படி புகுந்த வீட்டுல பெண்கள் நடந்துக்கிட்டா பிறந்த வீட்டுக்கு தன்னால பெருமை சேரும் அப்படின்னா, புகுந்த வீட்டுல அந்த குடும்பத்துல நல்லது எது கெட்டது எது அனுசரிச்சு குடும்பத்தை வச்சு காப்பாத்துனாங்கன்னா இந்த புகுந்த இடத்துல என்ன பேசுவாங்க? இந்த பெண்ணை நல்லபடியா தாய் தகப்பன் வளர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி புகுந்த இடத்துல பிறந்த இடத்து பெருமையை பேசுவாங்க. பெண்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க, வலது காலை எடுத்து புகுந்த வீட்டுக்குள்ள வர சொல்லுவாங்க. அந்த காலத்துல நடந்தது வந்து இப்ப நடக்குதான்னு தெரியல. ஒரு நிலப்படியில ஒரு படியில நெல்லு நிறைய வச்சு ஒரு குச்சியில வெத்தலையை சுத்தி வலது காலை எடுத்து வைக்கும்போது அதை உதச்சி தள்ளிட்டு வீட்டுக்குள்ள போக சொல்லுவாங்க. இரண்டாவது தான் விளக்கு ஏற்றுவாங்க. இப்ப விளக்கு ஏத்துறதுக்கு என்னென்ன பயன்படும் அப்படின்னா எண்ணெய், திரி, தீ, இது மூணும் பயன்படும். எண்ணெய், திரி, தீ. அப்ப இந்த பெண்ணாகப்பட்டவள் இரண்டாவது விளக்கு எப்படி ஏத்தணும்னா, விளக்கு என்பது மகாலட்சுமி ஸ்ரீதேவி நிறைந்திருக்கக்கூடிய இடம். அப்ப அந்த விளக்கு ஏத்தும் போது அந்த பெண்ணாகப்பட்டவள் மனசுல என்ன நினைக்கணும்? என்னை திருத்தி இந்த குடும்பத்துல நல்லது கெட்டதை என்னை பிரித்து இந்த குடும்பத்தை நல்லபடியா வச்சு காப்பாத்தணும். இந்த சுடர் விட்டு எனக்கு நான்கு திசையும் எப்படி சுடர் விட்டு எரிகிறதோ அதே போல இந்த புகுந்த இடத்துல எப்போதும் மங்களகரமா மகாலட்சுமி நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு தாயேன்னு சொல்லி இரண்டாவது புகுந்த இடத்துல விளக்கு ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பா இருக்கும். ஆனா நிறைய கருத்துக்கள் சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். இப்ப பெண்கள் வந்து நகை அணியணும்னா காது குத்துனாதான் நகை அணிய முடியும், மூக்கு குத்துனாதான் மூக்குத்தியும் அணிய முடியும். ஆனா அந்த நகையில கணவனுக்கு ஆயுள் நீடிக்கும். அப்ப பெண்கள் துவாரமே இல்லாத நகை அணிஞ்சிருக்காங்க. அது என்ன நகை அப்படின்னு வந்து அடுத்து நான் சொல்றேன். அடுத்து நாரதர் சொல்லுவார். நாரதர் சொன்னா பாப்பா, இல்லைன்னா அந்த ஊர்ல நாரதரை கயிறு எடுத்து கட்டி வச்சிருவோம். அப்படியா?
நாரதரை கேள்வி கேட்கிற அளவுக்கு வள்ளி திலகம் அவர்கள் பெரிய ஆளா?
அவர் கேள்வி கேட்கதான் வந்திருக்கிறான், பதில் சொல்ல தானே அவர் வந்திருக்காரு.
ஆ ஆ
இப்ப முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரை போவாங்க, காவடி எடுக்கிற போவாங்க.
ஆமா ஆமா.
அப்ப பாத யாத்திரை, இப்ப பாத யாத்திரை.
ஆ பாதி அது நடக்க முடியல, வேற ஒண்ணும் இல்லை.
இப்ப பிரான்மலையில அந்த காலத்துல பழனி மலைக்கு நடக்கணும்னா பழனி போற வரை நடந்து போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துருவாங்க. ஆனா இப்ப உள்ள காலத்துல நடக்கணும்னு ஆரம்பிச்சோம்னா பத்து கிலோமீட்டரோட நடக்க முடியாது, பாதியில பஸ் ஏறி போயிட வேண்டியதான். அப்ப பாத யாத்திரை, இப்ப பாத யாத்திரை. இப்ப பழனிமலை முருகனுக்கு தைப்பூசம் வந்து காவடி எடுப்போம். தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்ப தைப்பூசத்துக்கு காவடி எடுப்பது அந்த காலத்துல இருந்து ஐதீகம். அப்ப முதல் முதல்ல பழனியில முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்தது யார் அப்படின்னு இரண்டாவது புள்ளி வச்சிருக்கேன். முருகப்பெருமான மனசுல நினைச்சு எப்படி தெரியுமா? மாசிலா உண்மை காதலி மாறுவோம் செல்வம் வந்த போதிலே நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே, நீதானே என் கோயில் உள்நாதம், என் நாவில் ஊர்வலம் போவோம் பூந்தேனே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே, நீதானே என் கோயில் உன்னாதம், என் நாவில் ஊர்வலம் போவோம் பூந்தேனே.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே.
மனதில் ஒன்று விழுந்ததம்மா, விழுந்தது பூவாய் எழுந்ததம். கனவில் ஒன்று தெரிந்ததம்மா, கைகள் தேடும் புரிந்ததம்மா. நான் அறியாத உலகினை பார்த்து நான் புரியாத உறவினை கேட்டேன். எனக்காகேனோ உள் மனமே படித்தேனானும் இழந்திடவே பரவசமானே அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே,
தினம் உன்னை பாட நான் தானே. பூவெடுத்து நான் தொடுத்தேன், பூஜையில் நேரம் நான் கொடுத்தேன். காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்ணனை தேடி சேர்ந்திருப்பேன். சூடிய பூவும் முடியவும் இல்லை, சூடிய பூவே விடியவும் இல்லை. கடலை தேடும் காவிரி போல் கலங்கிட வேண்டும் உள்மடியில். இது புது சொந்தம் அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே,
தினம் உன்னை பாட
நான் தானே
நீதானே
என் கோவில்
உள்நாதம்
என் நாவில்.
ஊர்வலம் போவோம் பூந்தேனே, நினைத்தது நீதான் நான் இல்லையே, பறந்தது நீதான் நான் இல்லையே. நன்றி நன்றி. என் மையன் யாரையும் காதலிக்கிறான்னு நினைக்கிறேன். முருகப்பெருமான மனசுல நினைச்சிருக்கேன். அந்த காலத்துல திருமணம் எப்படி முடிச்சாங்க தெரியுங்களா? இவ்வளவு பெரிய கல் இருக்குமா, இளவட்ட கல்லு இங்க இருக்க
ஆமா, இல்ல இல்ல, இங்கெல்லாம் இல்ல. இங்கெல்லாம் இருந்தா யாரும் கல்யாணம் ஆக மாட்டாங்க. இதுல தூக்கி போட்டுட்டாங்க.
இல்ல. அந்த காலத்துல பெண்ணு கேட்டு போனா
வள்ளியம்மா, நான் ஏன் பேசாம உட்காந்துருக்கேன்னா, எங்க அம்மா இருக்காங்க, அதனால பேச மாட்டேங்கிறேன்.
இளவட்ட கல் இருக்கு. அந்த காலத்துல பெண்ணு கேட்டு போனா யாரு இளவட்ட கல்லை தூக்குறாங்களோ அவங்களுக்கு பெண்ணை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சாங்க. ஏன் இளவட்ட கல்லை தூக்க சொன்னாங்கன்னா, நம்ம பெண்ணை வச்சு வாழக்கூடிய ஒரு தைரியம் இருக்கா, ஒரு ஆண் மகனுக்கு வீரம் இருக்கா அப்படின்னு அந்த காலத்துல இளவட்ட கல்லை தூக்குனா தான் பொண்ணு கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா இந்த காலத்துல இளவட்ட கல்லை தூக்குனாதான் நாங்க பொண்ணு கொடுப்போம்னா எத்தனை பேருக்கு கல்யாணம் நடக்கும்? இளவட்ட கலை இந்த இளவட்ட கல்லை தூக்குனாதான் பொண்ணு கொடுப்போம்னா, நீ இன்னும் கல்யாணம் பண்ணல?
ஆ
இளவட்ட கல்லை தூக்குனாதான் பொண்ணு கொடுப்போம்னா எத்தனை பேருக்கு கல்யாணம் நடக்கும்?
ஐயா, மிருதங்காரனுக்கெல்லாம் கல்யாணமே நடக்காது. கடைசியில ஒண்டி கட்டையா தெரிய வேண்டியது.
ஏன்னா அந்த காலத்து இப்ப அந்த காலத்துல அட பாருங்க,
கல்யாணம் தான் பண்ணல.
ஏன்னா அந்த காலத்து சாப்பாடு வேற. ஏன்னா அந்த காலத்துல வந்து கூழு கூட கிடைக்காதான். அப்ப கூழு கூட கிடைக்காத நேரத்துல இந்த நூத்தி இருபது கிலோ இளவட்ட கல்லை தூக்கி வீரமாக இருந்து நூத்தி இருபது வயசு வரையும் அந்த காலத்துல வாழ்ந்துருக்காங்க. ஆனா அந்த காலத்துல குளத்துல தண்ணி எடுத்து அது சுத்தம் பண்ணி நம்ம குடிச்சாலும் கூட அந்த குளத்துல தண்ணியில வந்து பூச்சி செத்து இருக்கும், எல்லாமே செத்து இருக்கு, அது விஷம் தானே இருக்கும். அப்ப அந்த காலத்துல அந்த தண்ணீரை எடுத்து குடிச்சு நூத்தி இருபது வயசு வரையும் இருந்தாங்க. இப்ப தண்ணிய நம்ம எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி சாப்பிடுறோம். ஆனா சுகர் இல்லாத மனுஷனை யாரையும் பார்க்க முடியுதா?
ஐயா, நல்ல தண்ணினா என்ன தெரியுமா சொல்றாங்க? நல்ல தண்ணினா ரெண்டு நாளைக்குள்ள கெட்டு போயிருக்கணும். அப்படி கெட்டு போனாதான் அது நல்ல தண்ணி. ஆனா இப்ப வாங்கி குடிக்கிற மினரல் வாட்டரு ஒரு மாசம் ஆனாலும் கெட மாட்டேங்குது.
அது இரு, அதை சுத்தப்படுத்தணும், அதை சுத்தப்படுத்தணும்னு எல்லாத்தையுமே எடுத்துட்டோம்னா அப்புறம் எங்க இருக்கா?
அதுல ஒண்ணுமே இல்லை.
ஆஹ் அப்ப அந்த காலத்து சாப்பாடுகள் வேற. ஆனா தமிழ்நாட்டு வீரர்கள் வந்து சாதாரண வீரர்கள் கிடையாது. ஆண்மகன் வந்து சாகிற வரையுமே வீரமா தான் இருப்பாங்களாம் தமிழ்நாட்டு வீரர்கள். இரண்டாவது வந்து ஜல்லிக்கட்டு காளையை அடைக்க கூட எங்க வீரத்தை காமிப்போம்.
ஆ.
ஜல்லி காலையில அடைக்கிறீங்க பரவாயில்லையே. ஆஹ் முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இளவட்ட கல்லை தான் தூக்க சொல்லுவோமா, இல்ல காளையத்தான் அடக்க சொல்லுவோமா?